வணக்கம். இந்த கேஸ் இப்போ எப்படி போகுதுன்னா, அடுத்த டார்கெட் நம்ம தான், அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ. அதனால தான் இந்த ஒரு வீடியோ ஒரு பதிவு போட்டு வச்சிருவோம், என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ ஃப்யூச்சரில் ஏதாவது ஒன்றுன்னா அப்போ இந்த பதிவு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி எங்கள் அப்பா காச்சோ அந்த மாதிரி இந்த இது வந்துட்டு இப்போது ஸ்டேட் லெவலில் போனது அப்போ நேஷ்னல் லெவலில் போகலாம். இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஒருத்தர் வந்தார், ஹெல்மெட் போட்டுட்டு வீடு நான் இருக்க போகும்போது வீடியோ எடுத்துகிட்டே இருந்தார். அப்போ நான் வெளியே போகிறேன், டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார், யாருன்னு தெரியல. இன்னொன்று, சாவுக்கு பயப்படுறதெல்லாம் ஒன்றும், சாவுக்கு பயந்தெல்லாம் ஒன்றும் இல்லை. சாவுக்கு அப்புறமா வரப்போகிற பொறுப்பை நினச்சி தான் ரொம்ப பயந்துருந்தோம். நானும் சரி, எங்கள் அப்பாவும் சரி, நம்ம நிறைய பேசுவோம், அதை பற்றிலாம் பேசுவோம், இது எப்படி என்ன வேணால் நடக்கலாம். அப்போல்லாம் சாவுக்கு எப்பவுமே பயந்ததே இல்லை. அது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வேதனை தான். ஆனால் அதுக்கப்புறமா இருக்கிற பொறுப்பு, எதுக்காக நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம், எங்களோட ஒரு குறிக்கோள், அந்த ஒரு கவலையாக தான் இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ இந்த நாலாவது எஃப்ஐஆர் போட்டு 4 நாள் ஆயிடுச்சு. இந்த 4 நாள் போட்டு எஃப்ஐஆர் நாலாவது குற்றவாளியை இன்னும் பிடிக்க முடியல. இத்தனைக்கும் அந்த பொம்பளை வந்துட்டு நம்ம திருநெல்வேலி ஹைகோர்ட்ல வேலை செஞ்ச பொம்பளை, புருஷனை பிடிச்சிட்டாங்க, பொண்டாட்டியை பிடிக்க முடியல. புருஷனை சுட்டு பிடிச்சிருக்கன்றாங்க, பொண்டாட்டியை பிடிக்க முடியல. அப்போ வெளியே இருந்தால் என்ன பண்ணுவான்? பெயிலுக்கு மூவ் பண்ணி அந்த கேஸை டைல்யூட் பண்றதுக்கு அந்த சாட்சியெல்லாம் கெடுத்துக்கிட்டு தானே இருப்பான். அது எப்போ பிடிக்க போறீங்க? இன்னைக்கு நாளைக்குன்றீங்க. மர்டர் ரெண்டு பேர் சரண்டர் ஆயிட்டுறாங்க. அந்த டிமாண்ட் வச்சதுனால ரொம்ப அப்பதான் பாடி வாங்கினால அந்த மூணாவது ஆளை பிடிச்சிங்க. அந்த மெயின் அக்யூஸ்ட எப்போ பிடிக்க போறீங்க? அதை பிடிச்சாதானே இது அந்த கேஸ் ஸ்ட்ராங் ஆகும். அதை நீங்க இப்போ விடுறதுனால இப்போ நீங்க அந்த இவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடாதா? திருப்பி திருப்பி வந்துட்டு ஒரு தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருக்காதீங்க. இப்படிதான் அந்த கிருஷ்ணமூர்த்தியும் பண்ணா, பிசிஆர் கொடுத்துட்டோன்னு அதை ஸ்ட்ராங் பண்றதுக்கு என்னமோ பண்ணா, அப்புறமா அப்ப தப்பு மேல தப்பு மேல பண்ணி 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 எக்ஸ்ட்ரீம் இப்போ உள்ள இருக்கான், டெத்து அளவுக்கு போயிருச்சு. இந்த மாதிரி கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களோட ரொம்ப ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்னா, நீங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணுறதே வேண்டாம். நீங்கள் அவங்கள எதுக்கு காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க? எல்லாமே 100% நாங்கள் டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நீங்கள் அவங்களை காப்பாற்ற நினைக்கிறது எல்லாமே உங்கள் கவர்மெண்ட்டுக்கு தான் அது அசிங்கம். அதனால அவங்கள காப்பாத்துறத நினைச்சி தப்பு மேல தப்பு பண்ணி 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 இது இன்னும் பெரிய இஷ்யூவா ஆக்கிறாதீங்க. தப்பு பண்ணிட்டாங்க, முடிஞ்சிருச்சு, சஸ்பெண்ட் பண்ணா அடுத்த டிஸ்மிஸ், நான் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறேன், அவங்க டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவங்க உள்ள போவாங்க, அது ஓகே. ப்ளஸ் அப்போ நம்மள்ட்ட எனக்கும் கிருஷ்ணமூர்த்தியும் இருக்கிற அந்த கேஸை நம்ம அதை ஹேண்டில் பண்ணுவோம். அதனால இல்லை கவர்மெண்ட் தலைஞ்சு நம்ம கெட்ட பேர் வந்துடும்னு அவங்கள அந்த அஃபீஷியல் சப்போர்ட் பண்ணி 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 கவர்மெண்டோட இதை கெடுத்துக்காதீங்க. அதே மாதிரி அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் செந்தில்குமாரோட ஹிஸ்ட்ரியெல்லாம் நான் எடுத்து பார்த்தேன். ரொம்ப நான் டீப்பாக தான் பார்க்குறேன். எனக்கு ஒரு நாலேஜும் இல்லை. நான் ரொம்ப பதட்டெல்லாம் படலை, ரொம்ப எக்ஸைட் ஆகலை. ஒரு அப்பா செத்து வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு ரொம்ப எமோஷன் டவுன் ஆகிடுவான், அந்த சீன்லாம் இங்கே எதுவுமே இல்லை. ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுறேன். என்னை பார்த்தா பயப்படுற மாதிரி, என்னை பயப்படுறதுக்கு ஒரு இதுவும் இல்லை. அப்படி நினச்சிக்காதீங்க. நினச்சி ஏதாவது வேறு ஏதாவது போட்டு பண்ணலான்லாம் கூட பண்ணிடாதீங்க. என்னை பார்த்தா அப்படி தெரியுதா?
ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ அவரை பற்றி நம்ம ரொம்ப ஒரு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணும்போது இந்த செந்தில்குமார்ன்றவர் அவரோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா 2022 நாமக்கல்ல ராசிபுரம் தாலுக்கால வேலை செஞ்சிருக்காரு. அங்கேயும் கந்தசாமின்ற ஒரு மேல இதே PCR ஆக்டை தான் போட்டிருக்காரு. அவர் அந்த கோர்ட்ல போயிட்டு அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நான் comment ல வேணா சும்மா ஃபர்ஸ்ட் பேஜ் ஒரு ரெஃபரன்ஸுக்கு வேணா அதில் போட்டு விட்றேன். அவர் டாக்குமெண்ட்ஸ் அப்படியே இருக்கு. இப்படிதான் எங்க அப்பாவும் காமிச்சாரு, ஒரு ஒரு டாக்குமெண்ட்ஸும் எடுத்து எடுத்து பப்ளிக்கு. இது வந்து டிஜிபி லெவல் வரைக்கும் போயிருக்கு. அப்போ அந்த டிஜிபி ஒரு ஆக்ஷன் எடுத்து ஜஸ்ட் ஒரு டிரான்ஸ்ஃபர் தான் பண்ணியிருக்காரு. இது இப்போ அப்பயே ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்திருந்தாருன்னா இந்த டெத் இங்கே நடந்திருக்காது. அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி திருநெல்வேலிக்கு வந்துட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் திருநெல்வேலியில வந்துட்டு அவன் இது பண்ணியிருப்பான். அப்போ எந்த லெவலில் ஒரு ஆக்ஷன் எடுக்கிற இது அத்தாரிட்டியில் இருக்கிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. இவன் வந்துட்டு ஒரு கோர்ட்டில் வேலை செய்கிற அந்த கிருஷ்ணமூர்த்தி, இவன் ஒரு கொலை செய்யறதுக்கு பிளான்லாம் பண்ணியிருக்கிறான். அவனுக்கு அங்கே கேமரா 3 நாள் சிசிடிவி இருக்கும் தெரிஞ்சு பண்ணியிருக்கானா? எந்த தைரியத்தில் அதை பண்ணியிருக்கான்? ஒரு சாதாரண ஆள் பண்ணனா ஓகே, இவன் வந்துட்டு ஒரு கோர்ட்ல இருந்திருக்கிறான், ஒரு கேஸ்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்கிறான், அவனுக்கு தெரியும். இந்த சிசிடிவி, அதுவும் ஒரு கோயிலில் இருக்கிற சிசிடிவி, கோயிலில் இருக்கிற சிசிடிவி தான் காப்பாத்துச்சு. அந்த சிசிடிவி இருக்கும் தெரிஞ்சும் பண்றான்னா எவ்வளோ தைரியத்துல பண்ணியிருப்பான், அவனுக்கு எவ்வளோ ஒரு வெறி இருந்திருக்கும். இதெல்லாம் பாருங்க, எப்படி எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஒன்றும் புரியல. அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் வந்துட்டு இந்த மாதிரி அஃபீஷியல் சப்போர்ட் பண்றதுக்காக தான் சப்போர்ட் பண்ணி எக்ஸ்ட்ரீம் டிபார்ட்மெண்ட் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு தான் அந்த கவர்மெண்ட் மேலே தப்பு வருது. நம்ம வந்துட்டு எந்த கவர்மெண்ட்டையும் சப்போர்ட் பண்ணல, எந்த கவர்மெண்ட்டையும் அப்போஸ் பண்ணல. இது இப்போ இருக்கிற கவர்மெண்ட்னாலும் கூடி இது 18 வருஷமா நடந்துட்டு இருக்கு. முதல் எஃப்ஐஆர் நம்ம மேலே விழுந்தது 2018 தான். ஸோ நம்ம வந்துட்டு எப்பவுமே அந்த நம்ம பாதிக்கப்பட்ட அந்த அஃபீஷியல்ஸை தான் நம்ம ப்ளேம் பண்றோம். அந்த அஃபீஷியல்ஸ் மேலே ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா சந்தோஷம் தான். நீங்க இப்போ நாலாவது அந்த இதை நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணாத வரைக்குமே அவங்க பெயிலுக்கு மூவ் பண்ணுவாங்க, சாட்சியெல்லாம் டைலூட் ஆக்குவாங்க, இந்த கேஸ் ரொம்ப வீக்காக போகும். அந்த ஒரு எண்ணத்தை எடுத்துட்டு போயிடாதீங்க. இந்த கேஸ் வந்து நான் அப்படியே ஒரு ஈஸியாக விட்டுற மாட்டேன். கரெக்டான ஒரு டைம்ல தான் வந்திருக்கு, மார்ச்ல. அவங்க எப்படியும் ஒரு 90 டேஸ் உள்ள இருப்பாங்க, அதுக்கப்புறம் வெளியே வருவாங்க. அப்போ எலெக்ஷன் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கும். நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, எலெக்ஷன் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கும். திருநெல்வேலியிலேருந்து முஸ்லீம் கம்யூனிட்டி வந்து ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி ஓட் ஃபேக்டர்ல. ஸோ வந்துட்டு எதுவும் பண்றேன் அப்படி பண்றேன்னு ஜஸ்ட் ஆக்ஷன் எடுத்துட்டீங்கன்னா நான் என்னோட வேலையை பார்த்துட்டு நான் போயிடுவேன். எடுக்காம நீங்க காப்பாத்துறதுக்கு அப்படி பண்றோம் இப்படி பண்றோன்ற போற பட்சத்துல இது எப்படி வேணா மாறலாம். நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். நான் ரொம்ப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணுவேன், பயப்பட மாட்டேன். முன்னாடி சொன்ன மாதிரி தான். அதனால நீங்க வாக்கு கொடுத்து அவர் குண்டாஸ்ல போடுறது குண்டாஸ் போட்டுருங்க, அஃபீஷியல்ஸை நீங்க டிஸ்மிஸ் பண்ணிருங்க. அதுக்கு உண்டான அனைத்து டாக்குமெண்ட்ஸும் சப்மிட் பண்றேன். சட்டப்படி என்ன இருக்கோ அதை நம்ம டைரக்டா சப்போர்ட் பண்ணுவோம். எங்க குடும்பத்துக்கு கண்டிப்பா பாதுகாப்பு வேணும். இதுல வந்துட்டு ரொம்ப அச்சமா இருக்கு. இப்ப நான் இல்லைன்னா எங்க அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. இவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு 50-60 crores property அவங்க ஒரு லேடி மட்டும் ஹேண்டில் பண்ணா அது ரொம்ப ஒரு கஷ்டம். இது என்ன இதுல நீங்க கேரண்டி கொடுக்க போறீங்கன்னு தெரியல.
பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தா பெயிலில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும் மக்கள்லாம், அந்த அந்த அக்யூஸ்ட் எல்லாம் அதெல்லாம் பார்த்து அதை அனுசரித்து ஆக்ஷன் எடுத்து அவங்களுக்கு குண்டாஸில் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணீங்கன்னா சந்தோஷம். அதான் என்னோட குடும்பத்தோடையும் கோரிக்கை. ஓகே, மீண்டும் இந்த மாதிரி தகவலை நான் இன்னும் சேகரிச்சுட்டே தான் இருப்பேன். எல்லா தகவலும் சேகரிச்சுட்டே இருப்பேன். அவர் என்னென்ன கேஸ் போடணும்னாலும் எல்லாமே நான் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன்.